நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாம அப்படிலாம் பாருங்க நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் ஆஃப் பக்கத்தில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனே கிளிக் பண்ணுங்க வாங்க வீடியோ போகலாம் இதுக்கான மொத்த டோட்டல் வேக்கண்ட்னு பாத்தீங்கன்னா நாற்பத்தெட்டு வேக்கண்ட்டை ஃபுல் பண்ண போறதா சொல்லியிருக்காங்க ஆஃபீஸ் அசிஸ்டன்ட்டுக்கு பன்னெண்டும் சேல்ஸ் பர்சனுக்கு இருபத்தி போஸ்ட்டும் சூப்பர்வைசருக்கு பதினாலு போஸ்ட்டும் இந்த மாதிரி டோட்டலாக நாற்பத்தெட்டு போஸ்ட்டை ஃபுல் பண்ண போறதா சொல்லியிருக்காங்க உங்களுக்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் அசிஸ்டன்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா மினிமமாக டென்த்துலேருந்து ஐடிஐ படிச்சவங்க வரையும் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க சேல்ஸ் பர்சனுக்கு பார்த்தீங்கன்னா மஸ்ட் பா டுவெல்த் பாஸ்லேருந்து டிப்ளமோ கேட்டகிரி வரையும் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க சூப்பர்வைசருக்கு வந்து ஏதாவது ஒரு டிகிரி முடிச்சவங்க ஜாப்க்கு அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ இவங்களுக்கான சேலரி டீட்டெயில்னு பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் அசிஸ்டன்ட்டுக்கு ட்ரைனிங் பீரியட்ல ஐயாயிரத்தி அறுநூறுல இருபதாயிரத்தி இரநூறுவா வரையும் வரைக்கும் கொடுக்க போறதா சொல்லிருக்காங்க சேல்ஸ் பர்சனுக்கு பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி இரநூறுலேருந்து இருபத்தி ஆறாயிரத்தி இரநூறுவா ரூபா வரையும் கொடுக்க போறதா சொல்லிருக்காங்க ஸோ சேம் சூப்பர்வைசருக்கும் அதேதான் ஆயிரத்தி அறுநூறுல இருந்து இருபத்தி வரையும் கொடுக்க போறதா ஒரு தகவல் வந்து இதுக்கான செலெக்ஷன் ப்ராசஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு ரிட்டன் எக்ஸாம் தான் இருக்கும் அதில் பாஸ் ஆனதுக்கு அப்புறமா உங்களுக்கு டேரக்ட் இன்டர்வியூ அப்புறம் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் மூலயமா வேலைக்கு எடுக்க போறதா சொல்லியிருக்காங்க இதுக்கான அப்ளிகேஷன் ஜெனரல் கேட்டகிரியில் ஐநூறு ரூபா செலுத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க எஸ்சி எஸ்டி கேட்டகிரிக்கெல்லாம் இரநூத்தம்பது ரூபா செலுத்தினா போதும் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ இது எந்த அட்ரஸ் கணப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா மேனேஜிங் டேரக்டர் சவுத் இந்தியா மல்டி ஸ்டேட் அக்ரிகல்ச்சர் கோஆபரேட்டிவ் சொசைட்டி லிமிடெட் டவுன்ஹால் கேம்பஸ் நியூ இயர் ஓல்டு பஸ் ஸ்டாண்ட் வேலூர் சோ இந்த அட்ரஸ் கனுப்பி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க இதுக்கான அபிஷியல் பேஜையும் கொடுத்துருக்குறாங்க இந்த அஃபிஷியல் நோட்டிபிகேஷனையும் ஸோ அந்த அப்ளிகேஷன் லிங்க்கையும் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன் கிளிக் பண்ணி செக் பண்ணி பாருங்க இந்த அப்ளிகேஷன் பேஜில் பார்த்தீங்கன்னா அவங்க எல்லா டீட்டெயிலும் கொடுத்துருப்பாங்க ஸோ இதில் ஃபர்ஸ்ட் உங்களுடைய ஃபோட்டோவை விட்டுட்டு ஸோ அவங்க என்னென்னலாம் கேட்டிருக்காங்களோ இல்லை எல்லா டீடெயிலையும் இல்லை பண்ணியிருக்கோம் உங்களுடைய நேமு டேட் ஆஃப் பர்த் ஸோ உங்களுக்கு ஜெண்டர் என்ன ஸோ இல்ல அட்ரஸ் ஃபோன் நம்பர் கான்டாக்ட் டீட்டெயில் எல்லாத்தையுமே இதை கொடுத்துருங்க இதை கொடுத்ததுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா ஸோ டிக்ளரேஷன் ஃபைனலாக அதை சிக்னேச்சர் பண்ணி ஸோ நான் சொன்ன அட்ரஸ்க்கு அதை சென்ட் பண்ணி வச்சிருங்க அது மட்டும் இல்லாமல் அதில் சில இன்ஸ்ட்ரக்ஷனும் கொடுத்துருக்குறாங்க ஸோ எந்த பிளாக் அண்ட் ப்ளூ பென்ல தான் எழுதணும் ஸோ என்னென்னலாம் அட்டாச் பண்ணி அனுப்பணும் ஸோ அந்த மாதிரி எல்லா டீட்டெயிலையும் இல்ல கொடுத்துருப்பாங்க ஸோ இந்த அப்ளிகேஷன்ல என்னென்னலாம் அது எல்லாத்தையும் ஃபுல் பண்ணி டீட்டெயிலாக அனுப்பிடுங்க நம்ம வீடியோ ஃபர்ஸ்ட் இப்ப நம்ம ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ண கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்க இதே மாதிரி ஒரு சூப்பரான வீடியோல நான் உங்களை அடுத்து சந்திக்கிறேன்